Sabai Kalam Channel உங்களை மீண்டும் அன்போடும் நட்போடும் வரவேற்கிறது. உங்களுடைய ஆதரவை நாடி நிற்கிறது. இதுவரை நீங்கள் கொடுத்து கொண்டிருக்கும் ஆதரவிற்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நாம் காண இருக்கின்ற ஒரு பதிவு, தமிழக அரசியலில் இன்று ஒரு முக்கியமான நாள். அதாவது தமிழகத்தினுடைய இரும்பு பெண்மணி என்று போற்றி புகழப்பட்ட செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய பிறந்த நாள். தமிழகமே இன்று அந்த பிறந்த நாளை கோலாகலமாக கொண்டாடி கொண்டிருக்கிறது. இந்த நாளில் அவரை பற்றிய சில விஷயங்கள். முதல் நாள் ஷூட்டிங் எம்ஜிஆரோடு ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்கிறார். எம்ஜிஆர் ஃப்ளோரில் நுழையிறாரு. எம்ஜிஆர் உள்ளே நுழைந்தால் லைட் பாய்ஸ் முதற்கொண்டு ப்ரொடியூசர்ஸ் முதற்கொண்டு எல்லோரும் எழுந்து நிற்பார்கள். அப்போது ஜெயலலிதா அவர்கள் தன்னுடைய இருக்கையில் கால் மீது கால் போட்டுக்கொண்டு ஒரு புஸ்தகத்தை படித்துக் கொண்டிருக்கிறார். பதறி போன ஜெயலலிதாவுடைய அம்மா சந்தியா அவர்கள், என்னம்மா தமிழ் திரையுலகமே இன்றைக்கி அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்குது, தமிழ்நாட்டினுடைய அரசியலில் ஒரு முக்கியமான இடத்துல இருக்கிறாரு, அவர் உள்ளே நுழையிறாரு, எல்லாரும் எழுந்திரிச்சு நிற்கிறாங்க, நீ மட்டும் கால் மேலே கால் போட்டு புஸ்தகம் படிச்சுட்டு இருக்கிறியே அப்படின்னு சொல்கிறார். அதை கேட்ட ஜெயலலிதா அவர்கள், இதுக்கு தான் இந்த துறைக்கு நான் வர வேண்டாம்னு சொன்னேன், அவருடைய வேலையை அவர் பார்க்க போகிறாரு, என்னுடைய வேலையை நான் பார்க்க போகிறேன், நான் ஏன் அவரை பார்த்த உடனே எழுந்திரிச்சு நிற்கணும் அப்படின்னு கேட்டார். பதறி போன சந்தியா, நீ நினைக்கிற மாதிரி நம்முடைய குடும்ப பொருளாதாரம் ஒரு நல்ல நிலையில் இல்லை, நாம் சரிந்துவிட்ட நம்முடைய குடும்ப பொருளாதாரத்தை மீண்டும் உயர்த்த வேண்டும், அதனால் உனக்கு இஷ்டம் இல்லை என்றால் கூட சில விஷயங்களை நான் சொல்வதை கேட்டு நடந்து கொள் என்று மன்றாடினார். அப்போது ஜெயலலிதா அவர்கள் சொன்னார், உனக்காக தான் இதை செய்கிறேனே தவிர மற்றபடி எனக்கு இதில் உடன்பாடு கிடையாது, யாருக்காக நான் இதை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எழுந்திரிச்சு நின்று எம்ஜிஆர் ஒரு பார்வை பார்த்தார். அந்த ஒரு வினாடியில் அவர் மனம் என்ன நினைத்ததோ தெரியவில்லை. பின்னால் சவாலே சமாளி என்ற ஒரு படம், அதில் ஒரு பாடல் காட்சி, சிட்டுக்குருவிக்கென்ன கட்டுப்பாடு. அந்த பாடல் காட்சியை படமாக்கும்போது அதில் ஒரு வரி வரும், பார்க்கும் கண்கள் பணிய வேண்டும், பாவையரை உலகம் மதிக்க வேண்டும் என்று பாடினார். பின்னால் அரசியலில் ஒரு மிகப்பெரிய ஒரு அந்தஸ்தை பெற்றபோது அவர் ஆகாய விமானத்தில் வந்து கொண்டிருப்பார். கீழே அத்தனை மந்திரிகளும் சாஷ்டாங்கமாக விழுந்து அவருடைய கைகள் பூமியில் பதிந்து அவருடைய கைகளுடைய நுனிகள் ஒரே நேர்கோட்டில் சீராக நேராக இருக்கும். அந்த அளவுக்கு ஆணாதிக்கத்தை ஒழித்து கோலோச்சினார். அதாவது விளையும் பயிர் முளையிலேயே தெரியும் என்பதைப் போல. அதேபோல் எம்ஜிஆர் அபரிமிதமான செல்வாக்கை பெற்றிருந்தால் கூட கூட்டணி கட்சிகளோடு தான் அவர் தேர்தலை சந்தித்தார். ஆனால் இவர் பாராளுமன்ற தேர்தலை தனியாகவே சந்தித்தார். ஒரு மாபெரும் வெற்றியை ஈட்டினார். அதாவது கூட்டணி வைத்துக் கொண்டால் என்னால் தான் நீ வந்த, நாங்கள் சொல்கிறது கேளு, இந்த மாதிரி ஒரு கட்டுப்பாட்டுக்குள் இருக்க அவர் விரும்பவில்லை. தனியாக தேர்தலை சந்தித்தார். ஒரு மிகப்பெரிய வெற்றியை கண்டார். அவர் இருந்திருந்தால் சட்டசபை தேர்தலையும் அவர் தனியாகத்தான் சந்தித்திருப்பார். அப்படி ஒரு எம்ஜிஆர் எடுக்க தயங்கிய ஒரு முடிவை துணிச்சலாக எடுத்து வெற்றி வாகை சூடினார். அதேபோல் பாராளுமன்றத்தில் ராஜ்யசபா எம்பியாக ஆங்கிலத்தில் உரையாற்றுகிறார். இந்திரா காந்தி அவருடைய உரையை உன்னிப்பாக கவனிக்கின்றார். உரையை ஆற்றி முடித்த பின் ஹலோ my child congrats என்று கட்டி தழுவுகிறார். அதாவது அவருடைய ஆரம்பமே ஒரு மிகவும் ஒரு அட்டகாசமாக இருந்தது. இன்றைக்கு அவருடைய பிறந்த நாள். அவர் மீண்டும் இந்த தமிழ் மண்ணில் பிறக்க வேண்டும். வறுமை கோடுக்கு கீழே இருக்கின்ற ஏழை மக்கள், நடுத்தர மக்கள் இவர்களுக்கு ஒரு தாயாக இருந்து அவர் மீண்டும் ஆட்சி செய்ய வேண்டும். அவருடைய ஆட்சியினுடைய பொற்காலம் மறக்க முடியாது. அதேபோல் இன்றைக்கு தமிழகத்தினுடைய முதல்வராக இருக்கிற ஸ்டாலின் அவர்கள் ஜெயலலிதா மறைந்த போது மனதார சொன்னார், ஒரு மிகப்பெரிய துணிச்சலான பெண்மணி என்று சொன்னார். அதுதான் அரசியல் நாகரிகம். எதிர்கட்சியில் இருந்தால் கூட நல்லவர்களை பாராட்டியே தீர வேண்டும் என்று கலைஞர் வழியில் வந்த இன்றைய தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய பேச்சாக இருந்தது. அதேபோல் இன்றைய தமிழக முதல்வர் ஸ்டாலினிடம் கேட்கிறார்கள், அம்மா உணவகம் எப்படி செயல்படும் என்று. அதற்கு அவர் சொல்கிறார், ஜெயலலிதா அம்மையார் கொண்டு வந்த எத்தனையோ நல்ல திட்டங்களில் அம்மா உணவகம் ஒன்று, அந்த திட்டம் எப்போதும் போல நடக்கும் என்று பெருந்தன்மையாக சொன்னார். இதை நினைக்கும் போது இப்படி ஒரு அரசியல் ஆரோக்கியம் தமிழகத்தில் நிலவுவதை பார்க்கும்போது மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். இதனுடைய குறை நிறைகளை சுட்டி காட்டுங்கள். நிறைகளை தன்னடக்கத்தோடு ஏற்றுக்கொள்கிறேன், குறைகளை திருத்திக் கொள்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை நான் சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.